வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 2 எக்ஸாமுக்கு GK பகுதியில் Last Minute Preparation நோட்ஸ் தான் ஒன் பை ஒன்னா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் புதிய புத்தகத்தில் இருந்து வெறும் 18 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இதை படிச்சுட்டீங்கன்னா மினிமம் 2ல இருந்து 3 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடைசியா ஒரு 15 கொஷின் பேப்பர் எடுத்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் ப்ரூஃபாக ஒன்று பாருங்களேன். 2022 Group 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத வந்து இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன், ஃபுல்லாக கவனிங்க. தீபகற்ப இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் மிகப்பெரிய நதி எது அப்படின்னு கேட்டிருக்கான் 2022 Group 2ல. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல 150வது பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க. அதுல மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்டே நர்மதை இருக்கும். அதுல பிட்வீன் ஒரு லைன்ல பாத்தீங்கன்னா இவனே சொல்லியிருப்பான், இது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானதாகும் அப்படின்னு. அப்ப நர்மதை தான் ஆன்சர். சூப்பர். இப்போ இந்த 150வது பேஜ்ல இருந்து எத்தனை எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டு பாருங்களேன், நிறைய. நான் ஒரு சில ப்ரூஃப் காட்டுறேன், இங்க பாருங்களேன். 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருப்பான். பின்வருவற்றில் ஒன்று நர்மதை ஆற்றின் வலது துணை ஆறு ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பான். இதுவும் இதே பேஜ் நம்பர்ல தான் இருக்கும், இதே பேராகிராஃப்ல. அதுக்கு அடுத்ததா 2022 Group 4 எக்ஸாம்லயே தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் 3 ஆறுகள் அப்படின்னு இதுவும் இதே 150வது பேஜ் நம்பர்ல கொடுத்துருப்பான். நர்மதை, தபதி மற்றும் மகி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு பேஜ்லயே நிறைய எக்ஸாம்ல கேட்குறாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் தான் காட்டுறேங்க. அதுக்கு அடுத்ததான் இதே 2022 Group 2ல ரெண்டாவது கேள்வி ஒன்று கேட்டிருக்கான். இந்தியாவின் இருப்பிடம் மற்றும் பரப்பளவு குறித்து பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல கடக ரேகையில் இந்தியா ஓரளவிற்கு 2 சம பகுதிகளாக பிரித்துள்ளன. ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல பரப்பளவில் உலகில் இரண்டாவது பெரிய நாடு இந்தியா. மூணாவது ரோமன் லெட்டர்ல அச்ச மற்றும் தீர்க்க ரேகைகளுக்கு இடையே உள்ள இடைவெளி கிட்டத்தட்ட 30 டிகிரி ஆகும். நாலாவது ரோமன் லெட்டர்ல இந்திய திட்ட தீர்க்க ரேகை போபால் வழியாக கடந்து செல்கிறது அப்படின்னு கொடுத்துருப்பான். இது எங்க இருக்குதுன்னு கேட்டா நம்மளுடைய 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 130 140வது பேஜ் நம்பர்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் அறிமுகத்துல வந்து கொடுத்துருப்பாங்க, இந்தியா வந்து பரப்பளவுல உலகில் வந்து 7வது பெரிய நாடுன்னு, ஆசியாவில தான் 2வது பெரிய நாடுன்னு கொடுத்துருப்பாங்க. பட் இவன் வந்து உலகில் 2வது பெரிய நாடுன்னு சொன்னதால ரோமன் லெட்டர் 2 வந்து தவறுங்க. அதுக்கு அடுத்ததான் இங்க பாருங்களேன், ரோமன் லெட்டர் 4 பாருங்க. இந்திய திட்ட ரேகை வந்து பார்த்தீங்கன்னா போபால் வழியா போகுதுன்னு சொல்லியிருப்பான். ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கான் பாருங்க, இந்திய திட்ட ரேகை வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் வழியாக வந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்போ இந்த ரோமன் லெட்டர் 4ம் தவறு, மீதி 2ம் சரி. புத்தகத்தில் இருக்கும், நீங்களே படித்து பார்த்துங்க. ரோமன் லெட்டர் 1ம் 3ம் சரி. ஓகேங்களா? ஸோ அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் 2024 Group 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 143வது பேஜ் நம்பரில் இருக்குது. அதுக்கான ப்ரூஃபும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இது என்ன தலைப்பு, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு முதல்ல நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அந்த நம்பர் இருக்குது பாருங்க. PDF download பண்ணீங்கன்னா நம்ம தெரியும். இந்த நம்பர் மட்டும்தான் அஃபிஷியல் நம்பர், என்னுடைய நம்பர். சரிப்பா, இது என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பான். பெரிய யூனிட்டா இருக்கும், ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பா 2ல இருந்து 3 கேள்வி உறுதினே சொல்லிடலாம், அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ 2022 அப்புறம் தான் வந்து புது புக்கு கொஷின்ஸாக இருக்குது. சரிங்களா? அதுக்கு பின்னாடி கொஷின்லாம் பார்த்தா இப்போ 2019, 18, 17லாம் எடுத்தீங்கன்னு வச்சுங்க. ஏன்னா நம்ம Group 2 வந்து 19 நடக்கல, 18 நடந்துச்சு, 17 நடந்துச்சு. அந்த கொஸ்டின்லாம் எடுத்தீங்கன்னா பழைய புக்கில் தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ புது புக்குன்னு சொல்லும் போது 2022 தான். அப்போ ஒரு கொஸ்டினை வச்சுக்கிட்டு உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறதை விட அதுக்கப்புறம் நடந்த Group 4 தரம், Group 2 தரத்தில் நடந்த ஒரு 10 கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? கடைசியாக இது பாருங்க, நான் அந்த இது கூட சொல்கிறேன். 2022 Group 4, 2022 surveyor exam, 2022 Group 2, 2022 Group 8, 2023 Group 3A, 5/10/2023, 21/1/2024, 7/2/2024, 2024 Group 4, இன்னொரு கொஸ்டின் கூட இருக்கும், அது கூட எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணதில் ரேண்டமாக தான் நாங்கள் வந்து எதுவும் வந்து செலக்ட் பண்ணி இல்லை. இப்போ Group 1 எடுக்கலை, சரிங்களா? அது வேற ஸ்டாண்டர்ட். மீதி Group 2 Group 4 தரத்தில் ஒரு ரேண்டமாக ஒரு 15 கொஸ்டின் எடுத்தீங்கன்னா இந்த யூனிட்ல ரெண்டு கொஷின், ஒரு கொஷின் சாலிடாக கேட்குறான். அதில் அப்படியே டைரெக்டாகவே இருக்குது, லைன் பை லைனாக படிச்சிட்டாவே. அதுலேயே மிக முக்கியமானதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுகள்ங்க. ஆறுகள் நம்ம புக்கில் ஒரு 5 பக்கம் இருக்குது நம்ம நோட்ஸில், சரிங்களா? இந்த 5 பக்கம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 99% ஒரு கேள்வி கன்ஃபார்ம்னே சொல்லிடலாம். அதுக்கு ப்ரூஃபே இருக்குது. இது பாருங்க, நான் ஆறுகள் எடுத்துருக்கேன். முதல்ல வந்து ஆறு இருக்காது. முதல்ல வந்து அந்த இந்தியா எங்கே இருக்குது, ஆசியாவில், உலகத்தில் எங்கே இருக்குன்னு அந்த பரப்பளவு அமைவிடலாம் தான் கொடுத்துருப்பான். நான் என்ன பண்ணிட்டேன், முதல் ரொம்ப முக்கியமான பகுதி படிக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஆறுகள் கொடுத்துட்டேன். ஆறுகளுக்கு தான் இருக்கும், சரிங்களா? அப்படியே பாருங்க, என்ன பாகத்துக்கு தான் இம்பார்ட்டன்ட் லைன்லாம் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். படிச்சிடலாம், ரொம்ப ஈஸி தான். ஆறுகள் பற்றி தானே. இது பாருங்க, 5 பக்கமே இல்லை, அதுலேயே கால் பக்கம் வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி முதல் பக்கத்தில் இன்ட்ரோ இருக்குது. கிட்டத்தட்ட 4 பக்கம்னு வச்சுங்க. 4 பக்கம் படிச்சிட்டிங்கன்னா அப்படியே பாருங்க, இங்கேயே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துட்டேன். 2023 குரூப் 3 எக்ஸாமில் கேட்டிருக்கான், தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான நதி எது அப்படின்னு. இது கோதாவரி. இந்த தீபகற்ப இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஆறுகள் வந்து திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கான், நீளமானது தான், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கேள்வி 2024 குரூப் 4ல் நம்ம அங்கேயே இன்ட்ரோவில் படித்தோம். 2022 குரூப் 2ல் வந்து பார்த்தா தீபகற்ப இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது எதுன்னு கேட்டிருக்கான். சூப்பர். அதுக்கப்புறம் 2019 Group 4, இந்த 2019 குரூப் 4ல் புது புக்கில் தான் கேட்டிருந்தாங்க. இந்த சிந்து, பிரம்மபுத்திரா, கோதாவரி, மகாநதி இதெல்லாம் எங்கே உருவாகுதுன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4ல் இன்னொரு கேள்வியும் கேட்டிருப்பான், தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறு எது அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் 2022 சர்வேயர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை நதியோட வலது கரை துணை நதி எது அப்படின்னு கேட்டிருப்பான். இதே சர்வேயர் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா துணை ஆறுகள் கேட்டிருப்பான். சிந்து நதி, கங்கை நதி, பிரம்மபுத்திரா, கோதாவரி நதிக்கான துணை நதி எது அப்படின்னு கேட்டிருப்பான். 7/5/2023 இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது. பார்த்தீங்கன்னா அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது பாருங்க, இது 27/5/2023 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதே கேள்விதான் 2022 குரூப் 4லையும் கேட்டிருப்பான். கிட்டத்தட்ட இந்த டாபிக் நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பல பலன்னு இருக்குது, எப்படி படிக்கலாம் எப்படி விடலான்னு இருக்கும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிச்சிங்க. நான் ஒன்றா அது உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இப்படியே தான் இருக்குது, சரிங்களா? ஒரு 15 கொஸ்டின்ஸ் பேப்பர் தான் கொடுத்துருப்ப. கொஸ்டின்ஸை ஜஸ்ட்டு பார்த்துங்க எப்படி கேட்குறான் லேட்டஸ்ட்டாக அப்படின்னு. இதுக்கப்புறம் தான் இந்தியா வருது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற தலைப்புகள் இமயமலையில் ஸ்டார்ட் பண்ணி ஸோ ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்போம். இதில் ஒரு விஷயம் முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா, சார் இதுக்கு ஒன்லைனர் நல்லா இருக்குமான்னு கேட்டால் என்ன கேட்டால் ஒன்லைனர் பெஸ்ட் கிடையாதுங்க. சில தலைப்புக்கு one liner best, one liner. But இது நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பேஜ்லேயும் பர்டிகுலராக ஒரு பகுதியை மட்டும் எடுத்து கேட்குறான். அப்படின்னும் போது நம்ம வந்து இதில் ஒன்லைனராக படிச்சுன்னா ஒன்லைனர் வந்து மிக முக்கியமான லைன் மட்டும் தான் எடுத்து கொடுத்துருப்போம், வரி வரியாக படிச்சிருக்க மாட்டோம். கரெக்டுங்களா? இங்கே வரி வரியாக படித்தாதான் கொஷின்ஸ் 100% உங்களால் அடிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், இந்த தலைப்புக்கு நீங்கள் ஃபுல்லாகவே படிச்சிருங்க. இதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு 10th புக்கில் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். அதிலே நீங்கள் லைன் பை லைனாக படிக்கிறது பெஸ்ட்டுன்னு தான் ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ சில தலைப்பு இருக்கும், அதுக்கு நீங்கள் ஒன்லைனர் படிச்சாவே பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நாங்கள் ஒன்லைனரே கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. உக்காந்து நீங்கள் படிச்சிங்கன்னா உண்மையே சொல்லணும், ஒரு 2 ஹவர்ஸ் இதுக்கு ஒதுக்குனாவே போதுங்க, கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிடலாம். 2 கேள்வி அசால்ட்டாக வாங்கிடலாம். இப்போது நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு ரேஞ்சுக்கு நம்ம 5 கொஷின் வர மாதிரி 25 பக்கம், அந்த நோட்ஸில் ஒரு 10 பக்கம் கொடுத்தோம், இதில் ஒரு 15 பக்கம்னு வச்சுங்க. சராசரியாக 25 பக்கம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 5 கொஷின் கன்ஃபார்மு. சூப்பரு. அடுத்தது இதே மாதிரி நாளை அல்லது நாளை மறுநாள் இன்னொரு நோட்ஸோடு சந்திக்கலாம். நீங்கள் நல்ல வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, டெய்லியும் கூட போட்டுடலாம். நமக்கு வந்து டீமில் செஞ்சு கொடுக்க ஆள் இருக்காங்க, பட் அவங்களுக்கு ஒரு சோறு வந்துடும். அடைய என்னங்க பார்க்குறாங்க, இவ்வளோதான், லைக் கூட பண்ண மாட்றாங்க, ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்றாங்கன்னும் போது அவங்களுக்கு ஒரு சோர்வு வந்துடும். நீங்களே டெய்லியும் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, நல்ல வரவேற்பு கொடுத்தீங்கன்னா டெய்லியுமே நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தா நான் வீடியோ போட்டு போகிறேன், நான் கொடுத்துட்டு போகிறேன், அவ்வளோதான். சரிங்களா? அதனால் நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில். அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDFன்னு இருக்கும், இந்த மாதிரி தான். சரிங்களா? இதை கிளிக் பண்ணுங்க, இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க, டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். அடுத்தது வந்து நம்ம தமிழ் வேற நின்றுட்டு இருக்க, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டாப்பிக்காக சேர்த்து கொடுத்துடலான்னு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுவும் அப்டேட் ஆகிடும்.